இந்த உலகத்தையே ஜெயிச்சுக்கிட்டு இருந்த, தன்னுடைய காலடி கீழே கொண்டு வரணும் அப்படின்ற வெறியோடு அலைஞ்சுக்கிட்டு இருந்த ஹிட்லர்கிட்ட போய் ஒரு நிருபர் பேட்டி கேட்க போனான். அந்த நேரம் பார்த்து ஒரு 200 மாடி கட்டடத்தினுடைய மேல் தளத்துல ஹிட்லர் தன்னுடைய சக ராணுவ வீரர்களோட ஒரு ஆலோசனையில ஈடுபட்டிருந்தான். அந்த நேரம் பார்த்து போய், ஐயா நீங்க இந்த உலகத்தையே உங்களுடைய காலடி கீழே கொண்டு வரணும்னு வெறி பிடிச்சு போய் ஜெயிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு அந்த நிருபர் கேட்டான் ஹிட்லர்கிட்ட. உடனே ஹிட்லர் சொன்னா, ஐயா என்னுடைய வெற்றிக்கு காரணம் என்னுடைய படை வீரருடைய சுய கட்டுப்பாடு அதுதான் அப்படின்னா. அப்படியா, நீங்க சொல்றது எதையும் எல்லாத்தையுமே உங்களுடைய படை வீரர்கள் கேட்பாங்களா, அவ்வளவு கட்டுப்பாடு மிக்கவங்களா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டா அந்த நிருபர். ஆமா அப்படின்னு, எங்க நிரூபிச்சு காமிங்க அப்படின்னா. உடனே கைதட்டி கூப்பிட்டா ஒரு சோல்ஜரை, இங்க வா, இந்த கட்டடத்துல இருந்து குதி அப்படின்னா. உடனே அந்த வீரன் வந்தா 200 மாடி கட்டடம் அந்த உயரத்துல இருந்து அப்படியே கீழே குதிச்சிட்டான், எதுவுமே பதில் பேசாம. இன்னொரு படை வீரனை கூப்பிட்டான், இங்க வா, இந்த கட்டடத்துல இருந்து குதி அப்படின்னா. உடனே ரெண்டாவது படை வீரன் வந்தா எதுவுமே பேசல, கட்டடத்தின் உச்சியில இருந்து அப்படியே கீழே குதிச்சிட்டான். உடனே மூணாவது வீரனை கைதட்டி கூப்பிட்டான் ஹிட்லர். மூணாவது படை வீரன் வந்தான். உடனே கட்டடத்திலிருந்து குதி அப்படின்னா. குதிக்க போன அந்த படை வீரனை அந்த நிருபர் தடுத்து நிறுத்தி, ஐயா உங்க நேர்மையை நான் பாராட்டுறேன், இவ்வளவு கட்டுப்பாடு மிக்க வீரர்களா இந்த படையில நீங்க இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. நீங்க என்ன உங்க தலைவர் சொன்ன உடனே நீங்க எதுவுமே என்னன்னே கேட்காம இவ்வளவு உயரமான 200 அடி உயரமான கட்டடத்திலிருந்து கீழே குதிச்சிடுறீங்களே, நீங்க செத்து போவீங்களே, என்ன செய்யறது அப்படின்னு. நீங்க வேற, சுய கட்டுப்பாடும் இல்ல, ஒரு கத்திரிக்காயும் இல்ல, இவன் கிட்ட வேலை பார்க்கறத விட மேல இருந்து குதிச்சு செத்து போயிடலாம் எல்லா பையனும் குதிச்சுக்கிட்டியான், நானும் அப்படித்தான் போய்கிட்டேன், என்னை தடுத்து நிறுத்தாதே அப்படின்னா.